ஏற்கனவே யாவை எழுப்புதல் ஊழியங்கள் என்கிற யூடியூப் சேனலிலே பதிவிடப்பட்ட பதிவுகளுக்கு பின்பாக இன்றைக்கு அநேக காரியங்கள் நிறைவேறுகிறதை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் ஆஃப்டர் பீயிங் ரெக்கார்டட் அண்ட் போஸ்டட் இந்த யாவே ரிவைவல் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனல்ஸ் மெனி ப்ராஃபசீஸ் ஆர் பீங் ஃபுல்ஃபில் அண்ட் பீப்புள் ஆர் விட்னசிங் தட்ஃபில் ப்ராஃபசீஸ் டே ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு இப்படியாய் சொல்கிறது தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள் பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றை விட்டு விலகுங்கள் ஒன் தெசலோனியன்ஸ் சாப்டர் ஃபைவ் டு டு டூ சேஸ் நாட் டிஸ்பைஸ் த ப்ராஃபசீஸ் டெஸ்ட் அண்ட் வாட் இஸ் குட் abstain from every form of evil the the prophecies which i am revealing now has already been recorded and posted in the yahweh revival ministry's youtube channel as the first upload on 23 september 2023 ரெண்டாவது பதிவாக வரப்போகிற அழிவை குறித்த தீர்க்க தரிசனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதியும் இது போக இன்னும் சில தீர்க்க தரிசனங்கள் அதில் பதிவிடப்பட்டுள்ளது அண்ட் த செகண்ட் ரெக்கார்டிங் இஸ் அபவுட் தி அப்கமிங் டிசாஸ்டர்ஸ் ஆன் விச் டிசாஸ்டர் தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி எட்டு இருபத்தி மூன்று இப்படியாய் சொல்லுகிறது செபிக் கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள் நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள் Isaiah chapter 28 verse 23 says, Give ear and hear my voice, give attention and hear my speech. Deva Children of God. A news note has been revealed now, and the content of it is Muli Ulaga or ஒரு அபாய அறிவிப்பாக சொல்லப்படுகிறது இட் இஸ் அ வார்னிங் எமர்ஜென்சி வார்னிங் டு த people ஆஃப் த ஹோல் வேர்ல்ட் இது உலக வானிலை ஆராய்ச்சி மையம் தெரிவித்திருக்கிற ஒரு குறிப்பு This is a news note or an emergency warning message given by the World Meteorological Organization. விஞ்ஞானிகள் வானிலை ஆய்வாளர்கள் காலநிலை ஆய்வாளர்கள் என அனைவரும் இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவில் அவர்கள் பொதுவாக அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள் ஆல் தயின்டிஸ்ட் அண்ட் மீட்டியரஜிக்கல் ரிசர்ச்சர்ஸ் அண்ட் கிளைமேட்டிக் ரிசர்ச்சர்ஸ் தே ஹேவ் வெரி ரிஷ் பை திஸ் ரிசர்ச் இந்த உலகமானது ஒரு அவசர நுழைந்து இருக்கிறோம் the world has entered into an era of emergency காலநிலையிலே ஒரு அவசர நிலை உண்டாயிருக்கிறது there is an emergency in the climatic condition அதாவது இந்த நாட்களிலே என்னவென்றால் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் இதில் ஏறக்குறைய அநேக காரியங்களே சொல்லியிருக்கிறாங்க இதை ஒவ்வொன்றாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அதற்கு முன்பாக யாவே எழுப்புதல் யூடியூப் சேனலிலே இது எல்லாம் இதில் சொல்லப்படுகிற அவ்வளவும் யாவே எழுப்புதல் ஊழியங்கள் என்ற யூடியூப் சேனலில் ஏற்கனவே சொல்லப்பட்டது போல் ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து பதிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது இது இன்றைக்கு இது விஞ்ஞானிகளும் புவியியல் ஆராய்ச்சியாளர்களோ காலநிலை ஆய்வாளர்களோ ஆராய்ந்து முடிந்து இந்த ஆராய்ச்சியின் முடிவில் அவர்கள் அடைந்த அதிர்ச்சியினுடைய ஒரு தொகுப்பு இப்பொழுது கொடுக்கப்படுகிறது ஆல் த சயின்டிஸ்ட் த சேனல் பட்

அண்மையில் பூ உலகின் நண்பர்கள் என்ற சுற்றுச்சூழல் அமைப்பான பூ உலகின் நண்பர்கள் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் ஆகியோர் நடத்திய ஆய்வரங்கிலே ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள் அந்த அதிர்ச்சி தகவலை தான் தற்போது பார்க்க இருக்கிறோம் அடுத்ததாக முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு காலநிலை எமர்ஜென்சி கிளைமேட் எமர்ஜென்சி எனும் அவசர நிலைக்குள் நாம் நுழைந்திருக்கிறோம் என எச்சரிக்கை உண்மையிலேயே பகிர வைக்கும் தகவல் அது அனைவரும் பதற வைக்கக்கூடிய ஒரு தகவல் அடுத்த நூற்றாண்டில் நடைபெற வேண்டிய புவி வெப்பமயமாதல் அளவு தற்போதே வந்துவிட்டதால் அவசர நிலை என்ற ஒரு மிக முக்கியமான கட்டத்திற்குள் நாம் அனைவரும் நுழைந்திருக்கிறோம் புவியின் இயல்பு நிலையில் இயற்கையின் இயல்பில் உலகம் முழுவதும் தலை கீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறதாம் அதாவது புவியினுடைய இயற்கையான அமைப்பு இயல்பு நிலையிலே உலகம் முழுவதும் இங்கென்று அங்கென்று இல்லை எல்லா இடத்திலுமே தலைகீழ் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அபாயம் வரக்கூடிய எச்சரிக்கை என்று குறிக்கிறார்கள் நம் கண்ணில் பார்த்து வந்த மலை கடல் ஊர் பூக்கள் என பல பல அம்சங்கள் நம் மூன்றிற்கும் அனைத்துமே பெரும் பாதிப்புக்கு உள்ளாக போகிறது என்ற ஒரு எச்சரிக்கை தகவலை தற்போது கொடுத்திருக்கிறார்கள் கடல் நீர் உட்புகுவது எரிமலை குமுறுவது அடிக்கடி புயல் பெரும் மழை சுனாமி என இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்க உள்ளது நாம் அனைவரையும் பாதிக்க உள்ளது என்ற ஒரு அவசர அபாய எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏன் எதற்கு எப்படி என்பது குறித்து தற்போது செய்தியில் பார்ப்போம் பிரேக்கிங் செய்தி என்பது நம் அனைவருக்கும் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் நான் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த உலகத்தில் பிறந்து வளர்கின்ற அனைவருக்குமே மிக மிக முக்கியமான செய்தி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நினைக்க வேண்டும் அப்போதுதான் மிகப்பெரிய மாற்றத்தை அபாயத்தை தடுக்க முடியும் அல்லது தள்ளி போட முடியும் என்பதுதான் யதார்த்தமாக இருக்கிறது தற்பொழுது நேரடியாக களத்திற்குள் செல்வோம் முதலிலே ஒரு ஒரு வரைகளை முதலில் வரப்போகிறது அதனால்தான் அவசர என்று குறிப்பிட்டிருக்கோம் ஓர் அவசர அபாய எச்சரிக்கை அதை பார்க்கலாம் நேர்களை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கோம் ஓர் அவசர அபாய எச்சரிக்கை அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கடந்த ஆண்டு உலகம் இதுவரை காணாத அளவுக்கு மிகப்பெரிய அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கிறது மிகப்பெரிய அபாயத்தை அதாவது சாதாரண அபாயம் மிகப்பெரிய அபாயத்தை எதிர்நோக்கி இருந்து அனுபவித்திருக்கிறோம் நாம் அனைவருக்குமே தெரியவில்லை நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆனால் மிகப்பெரிய மாற்றம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிக மிக காலநிலையை பொறுத்த மட்டும் மிக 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 மோசமான ஆண்டு என்றுதான் கூற வேண்டும் வரலாறு இதுவரை காணாத பேரழிவுகளை எல்லாம் பார்த்த ஆண்டாக இருந்திருக்கிறது அதாவது முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் இருந்திருக்கின்றன இதில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் உலகின் ஏதோ ஒரு மூலையிலே உலகின் ஏதோ ஒரு மூலையிலே ஏதோ ஒரு பேரழிவு இயற்கை அழிவு நடைபெற்றிருக்கிறது இயற்கை சீற்றம் நடந்திருக்கிறது என்பதை தான் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த முழு திரையிலே நாங்கள் பார்க்கலாம் முழு திரையில் பார்த்துகின்றால் முழுமையான விவரங்களை நாம் பார்க்க முடியும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு நாட்களில் முன்னூற்றி இருபத்தி இரண்டு நாட்கள் நாம் பாதிப்படைந்திருக்கிறது அதுவும் இந்தியாவிலே பல இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உலகிலே மிகப்பெரிய அளவுக்கு முன்னூற்றி அறுபத்தி ஆறுல முன்னூற்றி அறுபத்தி இரண்டு நாட்கள் உலக அளவில் பாதிப்பு இந்தியாவை பொறுத்தமட்டிலே இது நம்முடைய இந்தியன் மீட்ரலாஜிக்கல் ஆர்கனைசேஷன் இந்திய வானிலை ஆய்வு மையம் அவர்கள் கொடுத்த தகவலின் தரவுகளின் அடிப்படையில் தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறோம் தேவ பிள்ளையே இது எல்லாம் இந்த உலகத்திலே நடக்க போகிற காரியம் என்று இன்றைக்கு விஞ்ஞானிகள் இந்த கடந்த வாரத்திலே இந்த பதிவை என்ன செய்திருக்கிறார்கள் கொடுத்திருக்கிறார்கள் ஆனால் தேவன் இந்த காரியத்தை குறித்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஆடியோனுக்கு இப்படிப்பட்ட தீமைகள் எல்லாம் வரப்போகிறது என்பதை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் இதை திட்டமாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க திஸ் நியூஸ் நோட் ஹேஸ் பீன் Uh, given the emergency warning message last week about what will happen to the whole earth due to this climatic conditions. But God, the Heavenly Father, the Almighty God, creator of heaven and earth, has already prophesied through me in the month of February 2nd, in the year 2021, about all these things which will happen in the future to the whole world.